சந்திரனரியின் சூழ்ச்சி ஆரியனுக்கு தெரியும். இருட்ட கிழிக்கிற வித்த சூரியனுக்கு தெரியும். நாம கட்டுற வரி பணம் எல்லாம் தானே வரணும். கேட்கும் போது தராதவனுக்கு தோல்வியை பரிசா தரணும். ஜாதி அடிக்கிற பாவிகளை ஜாதி ஓட விடு ஸ்டாலின் குரல். மொழிய திணிக்கிற ரொட்டிகளை கிழிச்சு தொங்க விடு ஸ்டாலின் குரல். காலை உணவு திட்டமிட்டு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். 1000 ரூபாய் திட்டமிட்டு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல். நலமடா, அவங்கடா, பாப்போமா? பொய்கட, பொய்கட, சாய்ப்போமா? கைகட, கைகட, கோப்போமா? ஸ்டாலின் குரல் கேட்போமா? ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே, நமக்காகவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் உரைக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே, நமக்காகவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் உரைக்கும் ஸ்டாலின் குரல். மதத்தை பார்த்து மதிப்பவன மிதிச்சு ஓட விடு ஸ்டாலின் குரல். எங்கிருந்தோ வரும் சங்கிகளை பொங்கி புகைய விடு ஸ்டாலின் குரல். முதல்வன் திட்டம் இளைஞர் மனசுல ஸ்டாலின் குரல். மக்களை தேடி மருத்துவம் ஏழைகள் மனசுல ஸ்டாலின் குரல். உரிமையை மீட்க ஸ்டாலின் குரல். தட்டி கேட்க ஸ்டாலின் குரல். நீதியை காக்க ஸ்டாலின் குரல். பொய்களை பொய்களை சாய்ப்போமா? கைகளை கைகளை கோப்போமா? ஸ்டாலின் குரல் கேட்போமா? ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே, நமக்காகவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் உரைக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே, நமக்காகவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் உரைக்கும் ஸ்டாலின் குரல். எனக்கு தெரியும் இருட்ட கிழிக்கிற வித்த நம்ம சூரியனுக்கு தெரியும். நாம கட்டுற வரி பணம் எல்லாம் தானே வரணும். கேட்கும் போது தராத.
அவ்வைக்கு நெல்லிக்கனியை கொடுத்த வள்ளல் அதியமான் வாழ்ந்த இயற்கை எழில் சூழ்ந்த தகடூர்னு வரலாற்று போற்றப்படுகிற தருமபுரி மண்ணுக்கு வந்திருக்கிறேன்.
அதே போல சையத் பாட்ஷா கோட்டை என்பதை அமைத்து மாபெரும் போர் நடைபெற்ற இடம் கிருஷ்ணகிரி. இதுவும் போர்க்களம்தான், ஜனநாயக போர்க்களம். பாசிச மதவெறி கொண்ட பாஜக இந்தியா என்ற அழகிய நாட்டை அழித்து விட்டால் என்ற அச்சத்தோடு அதை தடுக்க ஜனநாயக சக்திகளும் இந்திய நாட்டு மக்களும் களம் கண்டுள்ள ஜனநாயக போர்க்களம். நாம் நடத்த இருக்கும் இரண்டாவது விடுதலை போராட்டத்தினுடைய வெற்றிக்கு கட்டிய கூறும் இந்த பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் MRK Panneerselvam அவர்களே, சக்கரபாணி அவர்களே, மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் செல்வகணபதி அவர்களே, தடங்கம் சுப்பிரமணிய அவர்களே, பிரகாஷ் அவர்களே, பழனியப்பன் அவர்களே, மதியழகன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் தளி ராமச்சந்திரன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் உள்ளிட்ட முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களை, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய முன்னோடிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய என்னுடைய மதிப்பிற்குரிய அண்ணன் தங்கபாலு அவர்களை, அருமை தோழர்கள் இன்பசேகரன் அவர்களை, பார் இளங்கோவன் அவர்களை, தருண் அவர்களை, தருமபுரியினுடைய வேட்பாளர் மணி அவர்களை, கிருஷ்ணகிரி வேட்பாளர் கோபிநாத் அவர்களை, ஒருங்கிணைந்த தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளை, மேயர் சத்யா உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகளை, இந்தியா கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகளை, தொண்டர்களை, தோழர்களை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த எழுச்சிமிக்க தேர்தல் பரப்புரை கூட்டத்தை ஒரு மாநாடு போல் ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய என்னுடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், வேங்கையின் மைந்தன் என்னால பாசத்தோடு அழைக்கப்படும் MRK Panneerselvam அவர்களும், ஆற்றல் மிகு அமைச்சர் செயல் வீரர் சக்கரபாணி அவர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றி. தருமபுரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய ஆ. மணி அவர்கள் கழகத்தின் ஆற்றல் மிகு தொண்டர், மக்களுக்காக வாதாடும் வழக்கறிஞர், மாவட்ட துணை செயலாளராக இருக்கக்கூடிய அவரது குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அதேபோல் கிருஷ்ணகிரி காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய கோபிநாத் அவர்கள், அவரே சொன்னார், 2001ல, 2006ல, 2011ல ஆகிய 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், மக்கள் செல்வாக்க தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டவர். அவரையும் உங்கள் நன்மைக்காக நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுகிறேன். நடக்க இருப்பது இந்திய வரலாற்றிலேயே மிக மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் அளிக்கிற ஒவ்வொரு வாக்கும் ஜனநாயகத்திற்கும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கும் இளைய தலைமுறையினருக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் அளிக்கக்கூடிய வாக்கு. இந்தியாவில் சமூக நீதி நீடிக்க வேண்டும்னா, ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும்னா, வேற்றுமையில் ஒற்றுமை தொடர வேண்டும் என்றால், எங்கும் சமத்துவம் தழைக்கணும்னா, அரசியல் சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும்னா நம் நாட்டோட பன்முகத்தையே பறைசாற்றக்கூடிய இந்திய தேசிய கொடி கம்பீரமாக டெல்லி செங்கோட்டையில் பறக்கணும்னா முதல்ல பாஜக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். அனுப்புவீங்களா? தயாராயிட்டீங்களா? இந்தியா கூட்டணியை ஆட்சியில் அமர்த்தணும். தயாரா? பாஜகங்கிறது சமூக நீதிக்கு சவக்குழி தோண்டுகிற கட்சி, சமத்துவம்னா கிலோ என்ன விலைன்னு கேட்கிற கட்சி. நம்ம நாட்டை மத, இன, சாதி, மொழி அடிப்படையில பிளவுபடுத்தி குடிர்காயணும்னு நினைக்கிற கட்சி தான் பாஜக. அப்படிப்பட்ட பாஜகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடாம தடுக்கிற கடமை சமூக நீதி மண்ணான தமிழ்நாட்டுக்குத்தான் அதிகம் உண்டு. ஆனா நான் பெரிதும் மதிக்கிற சமூக நீதி பேசுகிற ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். சமூக நீதிக்கு எதிரான பாஜகவோட சமூக நீதி பேசக்கூடிய ஐயா ராமதாஸ் அவர்கள் எப்படி கூட்டணி அமைச்சார் என்பது ஏதோ தங்கமலை ரகசியம்லாம் கிடையாது. இந்த தருமபுரி மக்களுக்கே நன்றாக தெரியும். தெரியும்ல? உங்களுக்கு மட்டுமல்ல, அவர் ஏன் மனசில்லாம அங்க போயிருக்காருன்னா அவங்க கட்சிக்காரர்களுக்கு தெளிவா தெரியும். இதுக்கு மேல நான் விளக்கமா சொல்ல விரும்பல. நம்மளை பொறுத்தவரை.